ஆன்மீக தேடல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். மீட்பரின் காவியம் பாகம் 157, உணவு வேண்டல் பாகம் 1 நிகழ்ச்சி பற்றி பார்க்கலாம். யோவான் நற்செய்தி அதிகாரம் 6, இறை வார்த்தைகள் 22 முதல் 28 வரை. நிகழ்ச்சிக்கு போகலாம். மக்கள் படகுகளில் சென்று கப்பர்நாம் கடற்கரையில் இயேசுவையும் அப்போஸ்தலர்களையும் தேடினார்கள். ஒருவன் அவர்களை பார்த்து, போதகரா, அப்போஸ்தலர்களா? இல்லை, அவர்கள் இங்கே இல்லை. ஓய்வு நாள் முடிந்த உடனே அவர்கள் போய்விட்டார்கள். இதுவரை திரும்பி வரவில்லை. ஆனாலும் சீடர்களில் சிலர் இங்கிருப்பதால் அவர்கள் திரும்பி வருவார்கள் என்றான். அப்போது சீடர் குழு ஒன்று வருவதை மக்கள் கண்டு அவர்களிடம் சென்று, போதகர் எங்கே இருக்கிறார் என்று கேட்டார்கள். சீடர்கள் அவர்களை பார்த்து, புதுமைக்கு பிறகு இரவில் தம் அப்போஸ்தலர்களுடன் படகில் கடலுக்கு மறுபுறம் சென்றார். நிலவு ஒளியில் பாய்மரங்கள் தல்மனூத்தா நோக்கி போவதை நாங்கள் பார்த்தோம் என்றார்கள். மக்கள் சீடர்களை பார்த்து, அவர் இங்கே திரும்பி வர மாட்டாரா என்று கேட்டார்கள். ஸ்தேவான் அவர்களை பார்த்து, நிச்சயமாக திரும்பி வருவார். எங்களை அனுப்பும் முன் அவர் எங்களுக்கு உத்தரவுகள் தர வேண்டி இருக்கிறது. ஆனால் உங்களுக்கு என்ன வேண்டும் என்று கேட்டார். மக்கள் ஸ்தேவானை பார்த்து, அவர் பேசுவதை நாங்கள் மீண்டும் கேட்க வேண்டும், அவரை பின் செல்ல வேண்டும், அவருடைய சீடர்களாக வேண்டும் என்றார்கள். ஸ்தேவான் அவர்களை பார்த்து, அவர் எருசலேமுக்கு போய்க் கொண்டிருப்பார், நீங்கள் அவரை அங்கே காண்பீர்கள். கடவுளின் இல்லத்தில் ஆண்டவர் உங்களோடு பேசுவார். நீங்களோ அவரை பின் செல்ல வேண்டுமா என்பதை தெரிந்து கொள்வீர்கள். அவர் யாரையும் தள்ளி விடுவதில்லை என்றாலும் நீங்கள் அதை தெரிந்து கொள்ள வேண்டும். நம்மில் ஒளியை மறுதலிக்கிற மனநிலைகள் இருக்கின்றன. இனி அவற்றில் தான் தோய்ந்திருக்கும் அளவுக்கு மட்டுமல்ல, அது ஒரு பெரிய தீமை அல்ல. ஏனென்றால் அவர் ஒளியாக இருக்கிறார். அவரை பிரமாணிக்கத்தோடு பின்பற்றுகிறவர்களாக ஆக வேண்டும் என்று நாம் உறுதியாக தீர்மானிக்கும் போது அவருடைய ஒளி நமக்குள் ஊடுருவி சென்று இருளின் மீது வெற்றி பெறுகிறது. மாறாக தன் சொந்த உடலோடு இணைந்திருப்பது போல அவற்றில் ஆழ்ந்த பற்று கொண்டிருக்கும் அளவுக்கு அவற்றில் மிக பலவற்றை தன்னில் கொண்டிருக்கிறவன் தன் பழைய சுபாவத்தை அழித்துவிட்டு முற்றிலும் புதிதான ஒரு சுபாவத்தை உருவாக்க ஆயத்தம் இல்லாதிருந்தால் அவன் வராதிருப்பது அவனுக்கு நல்லது. ஆகவே ஒரு புதிய ஆவியை, ஒரு புது முறையிலான சிந்தனைகளையும் தேவையையும் ஏற்றுக்கொள்ள உங்களிடம் பலம் இருக்கிறதா என்பதை பற்றி சிந்தியுங்கள். உங்கள் அழைத்தல் தொடர்பான உண்மையை காணும்படி ஜெபியுங்கள். அதன்பின் சீடர்களாக தீர்மானித்தீர்கள் என்றால் வாருங்கள். இஸ்ராயேலின் கடத்தலில் அதை வழி நடத்திய உன்னத சர்வேசுரன் நீங்கள் இந்த வனாந்தரத்தில் இருந்து கடவுளின் ராஜ்யமாகிய நித்திய பூமியை நோக்கி செம்மறி புருவையானவரை பின் செல்லும்படி உங்களையும் இந்த பாஸ்காவில் வழி நடத்துவாராக என்றார். மக்கள் ஸ்தேவானை பார்த்து, இல்லை இல்லை, இப்போதே உடனே அவர் செய்வதை யாரும் செய்வதில்லை, நாங்கள் அவரை பின் செல்ல விரும்புகிறோம் என்று கத்தி ஆரவாரம் செய்தார்கள். ஸ்தேவான் அவர்களை பார்த்து, உங்களுக்கு நிறைய நல்ல அப்பம் கொடுத்தார் என்பதற்காக நீங்கள் வர விரும்புகிறீர்களா? எதிர்காலத்தில் அதை மட்டும்தான் அவர் கொடுப்பார் என்று நினைக்கிறீர்களா? அவர் தமது உரிமை சொத்தாய் இருக்கிற துயரம், கலாபனை, வேத சாட்சிய மரணம் ஆகியவற்றை அவரை பின் செல்வோருக்கு வாக்களிக்கிறார். மலர்கள் அல்ல, முட்கள், சீராட்டல்கள் அல்ல, அடிகள், அப்பமல்ல, கற்கள் கிறிஸ்துவை பின் செல்வோருக்காக காத்து கொண்டிருக்கின்றன. இப்படி சொல்வதால் நான் ஒரு தெய்வ நிந்தையாளனாக ஆக மாட்டேன். ஏனென்றால் அவரை உண்மையாக பின் செல்வோர் அவருடைய வரப்பிரசாதத்தாலும் அவருடைய துன்பத்தாலும் தயாரிக்கப்பட்ட பரிசுத்த தைலத்தால் அபிஷேகம் செய்யப்படுவார்கள். நாங்கள் பீடத்தின் மீது பலி பொருட்களாகவும் பரலோகத்தில் அரசர்களாகவும் இருக்கும்படி அபிஷேகம் செய்யப்படுவோம் என்றார்.
மக்கள் ஸ்தேவானை பார்த்து, அப்படியானால் நீர் ஒருவேளை பொறாமைப்படுகிறீரோ? நீர் அங்கே இருக்கிறீர் என்றால் நாங்களும் அங்கே இருக்க விரும்புகிறோம். போதகர் எல்லோருக்கும் சொந்தமானவர் என்றார்கள். ஸ்தேவான் அவர்களை பார்த்து, மிகவும் நல்லது, நான் உங்களை நேசிப்பதால் உங்களுக்கு சொன்னேன். பிற்காலத்தில் நீங்கள் கைவிட்டு ஓடுகிறவர்களாக மாறாதபடி சீடர்களாக இருப்பதென்றால் என்னவென்று நீங்கள் அறிந்திருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். இப்போது நாம் எல்லோரும் சேர்ந்து போய் அவருடைய வீட்டில் அவருக்காக காத்திருப்போம். கடற்கரையிலிருந்து அவர்கள் சதுக்கத்திற்குள் சென்று அதை கடந்து வீட்டை நோக்கி செல்லும் போது அங்கே இயேசு சில குழந்தைகளை வருடி சீராட்டியபடி வாசல் அருகில் இருந்தார். சீடர்கள் இயேசுவை பார்த்து, குருவே, நீர் எப்போது வந்தீர் என்று கேட்டார்கள். இயேசு சீடர்களை பார்த்து, ஒரு சில நிமிடங்களுக்கு முன்புதான் என்றார். பிலிப்பு இயேசுவை பார்த்து, இந்த மக்கள் நீர் பேசுவதை கேட்க வந்திருக்கிறார்கள் என்றார். இயேசு அவர்களை பார்த்து, இங்கே பேசுவது சாத்தியமில்லை, நாம் ஜபக்கூடத்திற்கு போவோம், யாயீர் மகிழ்ச்சி அடைவார் என்றார். ஜபக்கூடத்திற்கு சென்றதும் யாயீர் அவரை வாழ்த்தி வரவேற்றார். இயேசு தம் இடத்திற்கு சென்று, உண்மையிலும் உண்மையாக உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் என்னை தேடுவது நான் பேசுவதை கேட்பதற்காகவோ அல்லது நீங்கள் கண்டுள்ள புதுமைகளின் காரணமாகவோ அல்ல. மாறாக எந்த செலவுமின்றி நான் உங்களுக்கு தந்த அப்பங்களை நீங்கள் உண்டு திருப்தி அடைந்ததினாலேயே என்னை தேடுகிறீர்கள். அதனால்தான் உங்களில் முக்கால்வாசி பேர் என்னை தேடிக் கொண்டிருந்தீர்கள். விசித்திர பிரியத்தாலும் நீங்கள் என்னை தேடினீர்கள். அதனால்தான் உங்கள் தாய் நாட்டின் ஒவ்வொரு பாகத்திலிருந்தும் நீங்கள் வந்தீர்கள். ஆகவே உங்கள் தேடுதலில் இயற்கைக்கு மேற்பட்ட ஆத்மார்த்த உணர்வு இல்லை.
அது அதன் ஆரோக்கியமற்ற விசித்திர பிரியங்களோடு அல்லது குறைந்தபட்சம் குழந்தை தனமுள்ள விசித்திர பிரியத்தோடு இருக்கிற மனித உள்ளுணர்வால் ஆதிக்கம் செய்யப்படுவது. குழந்தை தனமுள்ள விசித்திர பிரியம் என்று சொல்வது அது குழந்தைகளுடையதை போல எளிமையாய் இருக்கிறது என்பதால் அல்ல. மாறாக அது ஒரு மந்த புத்தியுள்ள மனிதனின் புத்திசாலித்தனத்தை போல் ஊனமாக்கப்பட்டுள்ளது என்பதால் தான். இத்தகைய வினோத பிரியத்தோடு புலனின்பமும் மாசுபடுத்தப்பட்ட உணர்வும் இணைக்கப்பட்டுள்ளது. இந்த புலனின்பம் பசாசின் மகளாக இருக்கிறது. பசாசை போலவே சூழ்ச்சி திறன் மிக்கதாய் இருக்கிற இந்த புலனின்பம் வேறு தோற்றங்களுக்கும் நல்லவையாக தோன்றும் செயல்களுக்கும் பின்னால் மறைந்து கொள்கிறது. மாசுபடுத்தப்பட்ட உணர்வு என்பது சாதாரணமாக உணர்ச்சியின் நோய் தன்மையுள்ள தவறான விலகலாக இருக்கிறது. நோயாக இருக்கிற ஒவ்வொரு காரியத்தையும் போல அதற்கு சாதாரண உணவு, நல்ல அப்பம், நல்ல தண்ணீர், கலப்படமற்ற எண்ணெய், வாழவும் நன்றாக வாழ போதுமான முதல் பால் போன்றவை அல்லாத மருந்துகள் தேவையாய் இருக்கின்றன. அவற்றை அது ஏக்கத்தோடு தேடுகிறது. மாசுபடுத்தப்பட்ட உணர்வுக்கு அது தூண்டப்படுவதற்கும் இன்ப சிலிர்ப்பை உணர்வதற்கும் அசாதாரண காரியங்கள் தேவையாய் இருக்கின்றன. மன கிளர்ச்சியை உணர்வதற்கு போதை ஊட்டும் மருந்துகள் தேவைப்படுகிற முடமாக்கப்பட்ட மனிதர்களின் நோய் தன்மையுள்ள இன்ப சிலிர்ப்பு அது. இந்த மன கிளர்ச்சி தாங்கள் இன்னும் ஆரோக்கியமாகவும் உயிர் துடிப்போடும் இருப்பதாக நம்பும்படி அவர்களை வசீகரிக்கிறது. வேலை செய்யாமல் ஒருவனுடைய போசன பிரியத்தை திருப்தி செய்ய விரும்பும் புலனின்பம் இந்த இடத்தில் கடின உழைப்பால் சம்பாதிக்கப்படாததும் கடவுளின் தாராளத்திலிருந்து தரப்பட்டதுமாகிய அப்பத்தை கொண்டு அதை திருப்தி செய்கிற புலனின்பம். கடவுளின் கொடைகள் பொதுவான சாதாரண காரியங்கள் அல்ல, அவை விசேஷமானவை. ஒருவன் அவற்றை உரிமை பாராட்ட முடியாது. ஒருவன் சோம்பல் உள்ளவனாக ஆகி கடவுள் அதை எனக்கு தருவார் என்று சொல்லவும் முடியாது.
உன் நெற்றி வியர்வை நிலத்தில் விழ பாடுபட்டு அதன் பலனை நீ உண்பாய் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அதுதான் கடின உழைப்பின் மூலம் சம்பாதிக்கப்பட்ட அப்பம். இந்த மக்களின் மீது நான் பரிதாபப்படுகிறேன். இவர்கள் 3 நாட்களாக என்னை பின்தொடர்கிறார்கள். அவர்களிடம் உண்பதற்கு எதுவும் இல்லை. ஏரியின் மீது ஹிப்போவையோ அல்லது கமலாவையோ அல்லது வேறு ஏதாவது ஒரு பட்டணத்தையோ சென்று அடைவதற்கு முன்பாக அவர்கள் மயங்கி விழக்கூடும் என்று இரக்கமாய் இருக்கிறவர் சொன்னார் என்றாலோ அல்லது அதற்கேற்றபடி உணவு தந்தார் என்றாலோ அதற்காக மட்டும் அவர் பின்பற்றப்பட வேண்டும் என்று அது குறித்து காட்டப்படவில்லை. செரித்தவுடன் கழிவாகி போகிற சிறு அப்பத்தை விட மிக மேலான காரியத்திற்காக நான் பின்பற்றப்பட வேண்டும். வயிற்றை நிரப்புகிற உணவுக்காக அல்ல, மாறாக ஆத்துமத்தை போஷிக்கிற உணவுக்காக நான் பின்பற்றப்பட வேண்டும். ஏனென்றால் நீங்கள் வெறும் மிருகங்கள் அல்ல. அவை புல் மேயவும் அசை போடவும் அல்லது கொத்தி கிளறவும் கொழுக்கவும் வேண்டி இருக்கிறது. நீங்களோ ஆத்துமங்களாக இருக்கிறீர்கள். அதுதான் நீங்கள். உங்கள் உடல் ஒரு ஆடைதான், உங்கள் ஆத்துமம் தான் பொருண்மை. நீடித்திருப்பது ஆத்துமமே. உடல் எல்லா ஆடைகளையும் போல தேய்ந்து முடிந்து போகிறது. அது கவனிக்கப்பட தகுதி அற்றதாயிருக்கிறது. ஆகவே அநீதியானதை அல்ல, எதை அடைவது நீதியோ அதை தேடுங்கள். அழிந்து போகிற உணவை அல்ல, நித்திய வாழ்விற்கென நீடிக்கிற உணவை தேடுங்கள். நீங்கள் விரும்புகிற போதெல்லாம் மானிட மகன் அதை உங்களுக்கு தருவார். ஏனென்றால் மானிட மகன் கடவுளிடமிருந்து வருகிற எல்லாவற்றையும் தம்மிடம் கொண்டிருக்கிறார். அவற்றை வழங்க அவரால் முடியும். அவர் எஜமானராக நேர்மையுள்ள எந்த ஒரு கண்ணும் குழப்பம் அடையாதபடி அவர் மீது தமது முத்திரையை பதித்துள்ள பிதாவாகிய சர்வேஸ்வரனுடைய பொக்கிஷங்களில் தாராளமுள்ள எஜமானராக இருக்கிறார். அழிந்து போகாத உணவை நீங்கள் கொண்டிருக்கிறீர்கள் என்றால் கடவுளின் உணவால் போஷிக்கப்பட்டு கடவுளின் வேலைகளை செய்ய உங்களால் முடியும்.
மக்கள் இயேசுவை பார்த்து, கடவுளின் செயல்களை செய்வதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? நாங்கள் வேத பிரமாணத்தை அனுசரிக்கிறோம், தீர்க்க தரிசிகளை மதிக்கிறோம். இவ்வாறு நாங்கள் கடவுளுடைய உணவால் ஏற்கனவே போஷிக்கப்பட்டு கடவுளின் வேலைகளை செய்கிறோம் என்றார்கள். இதன் தொடர்ச்சியை அடுத்த நிகழ்ச்சியாக உணவு வேண்டல் பாகம் 2 என்ற தலைப்பில் பதிவிடுவோம். அன்பார்ந்தவர்களே, ஆன்மீக தேடல் மீட்பரின் காவியம் பாகம் 157, உணவு வேண்டல் பாகம் 1 நிகழ்ச்சி இதோடு நிறைவடைந்தது. அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் ஜான் பிரிட்டோ. ஆன்மீக தேடல் தொடரும். நன்றி.